ஹாய் ஹலோ நண்பர்கள் எல்லாம் எப்படி நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கு என்ன பிரச்சனைனா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு உலகத்திலே முதல் முதலா முதல் சாதனை படைக்க போறது அது நான் தான், நானா தான் இருப்பேன். பெரிய சாதனை, நீங்க எல்லாம் நினைச்சு கூட பார்க்க இயலாத அளவுக்கு பெரிய ஒரு சாதனையை படைக்க போறேன். முதல்ல இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. ஆஹ் அடுத்தது நம்மளோட வீடியோ இன்றைக்கு தான் முதல் முதல் பாக்குறீங்கன்னா நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த சாதனை என்னன்னு சொன்னா மக்களே, இதை பத்தி செல்லணும்னு சொன்னா இது பெரிய ஒரு, அதாவது என்னன்னு சொல்ற உங்கள்ட்ட, நம்மட இந்த சாதனை வந்துட்டு இப்ப உலகத்திலேயே இந்த சாதனை யாரும் செஞ்சிருக்க மாட்டா, அப்படி ஒரு சாதனையை நான் செய்ய போறேன். இது ஒரு பெரிய சாதனை. அதாவது இந்த உலகத்துல இருக்கிற பல விஞ்ஞானிகளால கூட இயலாத ஒரு விஷயத்தை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நான் சாதிக்கிறேன். முதல் சாதனை இதுதான். வரலாற்றுல பேசணும். ஆஹ் எனக்கு வந்துட்டு இந்த கிண்ணத்துல சி கின்னஸ்ல ஆஹ் இந்த பேரு வரணும், அந்த அந்த தங்க பதக்கம் எனக்கு கிடைக்கணும்டா முதல்ல இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. ஆஹ் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இப்ப என்ன பிரச்சனைனா வாங்க போவோம், அந்த சாதனை என்ன, அது எப்படி செஞ்சிருக்கணுங்கிறதெல்லாம் வந்துட்டு நம்ம பார்ப்போம். வாங்க, என்னோட அப்படியே பின்னுக்கு வந்துட்டே இருங்க எல்லாரும். வாடாப்பா வாடாப்பா கமரா கொண்டு வாடாப்பா, அப்பாண்டாப்பா விளங்கும் மக்களுக்கு நம்மளோட சாதனை என்ன, இந்த உலகத்துல நான் மக்களுக்காக என்னென்ன செய்ய போறேங்கிறதெல்லாம் இன்றைக்கு தான் இந்த மக்கள் பார்க்க போகுது. <laughs> வாங்கல வாங்கல அப்படியே சும்மா சும்மா இருக்கா வாங்க. என்ன பிரச்சனைனா ஒரு நிமிஷம் வீடியோவை அங்கலஞ்சால தள்ளிட்டாங்க. தள்ளினீங்கன்னா நம்ம சாதனை விளங்காது, அதுக்கப்புறம் நான் பொறுப்பு இல்லை. அதை நான் உங்கள்கிட்ட இப்பயே சொல்லிட்டேன், நேரத்துறை சொல்லிட்டேன். வாங்க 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 வாங்க, காய்ச்சி காய்ச்சி நின்று வேலை இல்லையே. சாதனைண்டா இதான்டா சாதனைன்ற மாதிரி தான் இருக்கும் இந்த சாதனை. வாடா வாடா கமராமேன், என்னடா நல்ல ஒரு செருப்பா கிடக்கு. போண்டாப்பா மூணு செருப்பு கிடக்கு. என்ன பிரச்சனைன்னு சொன்னா ஒத்த ஒத்தையா இருக்குதானே, புல்லா இருக்குமெண்டா எடுத்துட்டு போய்த்துருவாங்கன்னா ஒத்த ஒத்தையா போட்டு வச்சுக்கானே. யாரோ வெள்ளைக்காரன செருப்பாக்கும், அது நமக்கு தேவையில்லை. அது இந்த சாதனை, சாதனை வேற. வா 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 வா, அப்படியே வந்துட்டே இருக்கணுமா. <laughs> சாதனையை மட்டும் இன்றைக்கு நீங்க பாருங்க, வரலாற்றுல பேரு பதிக்க போற சாதனை தான் இந்த சாதனை. அதாவது இவிடத்தை வச்சு செல்லப்படாது, அங்க போய் தான் செல்லணும். பாபா இவிடத்தை வச்சு சென்னா என்ன பிரச்சனைன்னு சொன்னா மக்களே உங்களுக்கு விளங்காது. அங்க கூட்டி கொண்டு போய் நான் சென்ன மட்டும்தான் உங்களுக்கு அது விளங்கும். கண்ணாடியை போடுறேன் ஏன் தெரியுமா? இப்ப என்ன பிரச்சனைன்னு சொன்னா எல்லாரும் வருவாங்க. என்னத்துக்கு சொன்னா எனக்கு வந்துட்டு இப்ப கின்னஸ் world record தானே, எனக்கு அந்த மாலை மரியாதை அதெல்லாம் போடுறதுக்கு இப்ப ஆட்கள் வரும். நான் கண்ணாடியெல்லாம் போட்டு அழ அரிக்கணும். எப்படி நல்லா இல்லவா? வாங்க, சாதனையை மட்டும் பாருங்க. இந்த சாதனை ஒன்று வாடும் நம்மளோட நாட்டு. அதாவது இந்த சாதனையை நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னா இந்த நாட்டு மக்களுக்கு தான் இந்த சாதனையை வந்துட்டு அர்ப்பணிக்க போறேன். அதுதான் அதுல இருக்கிற முதலாவது விஷயம். இந்த நாட்டுக்கு தான், நம்மளோட நாட்டுக்கு பெருமை சேர்க்கிற விதமா தான் இந்த சாதனையை வந்துட்டு நான் அர்ப்பணிக்க போறேன். சரி வாங்க, இந்த சாதனை என்ன, எப்படி என்ன விளக்கம்ங்கிறத நான் இன்னும் கொஞ்சத்துல சொல்லிடுவேனா. கொஞ்ச நேரம் தான் வீடியோ அங்க அஞ்சால தள்ளினீங்கன்னா நம்ம சாதனை விளங்க, நான் பொறுப்பு இல்லை, அதை சொல்லியாச்சு. வாங்க குயிக்கா வாங்க, குயிக்கா வாங்க.
வாடாப்பா கவியா. ஏ இந்த சாதனையை பத்தி நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும்னு சொன்னா, ஆனா இது யாரும் இந்த உலகத்துல இதுவரைக்கும் படைக்காத ஒரு சாதனை தான். இது ஒரு புதிய சாதனை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்த நாட்டுக்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் பெருமை சேர்க்கிற விதமா நான் கண்டுபிடிச்ச படை கண்டுபிடிப்பு. அதாவது உலகம் படைக்கப்பட்ட காலத்துல இருந்து இன்றைக்கு வரைக்கும் மனிதர்கள் ஆய்வு செஞ்சுட்டே இருந்தாங்க. எப்படா இதை கண்டுபிடிக்கலாம், இதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத எல்லாரும் ஆய்வு செஞ்சுட்டு தான் இருந்தாங்க. ஆனா நிறைய பேரால ஏழாமலுக்கே போய்த்து, ஆனா நான் அதை கண்டுபிடிச்சிட்டேன். காரணம் என்னன்னு சொன்னா, நான் மூணாம் வகுப்பு பயிலாயினாலும் ஆனா கொஞ்சம் நல்லா படிச்சிருக்கேன். இப்ப என்ன பிரச்சனைன்னு சொன்னா மக்களே, இந்த பாருங்க, இதுதான் கடல், சரிதானே? இதுதான் கடல். இப்ப என்ன விளக்கம், என்ன பிரச்சனை, இந்த விஞ்ஞானிகள் மாறுற குழப்பமெல்லாம் என்ன அப்படின்னு கேட்டீங்களா, இந்த கடல்ற ஆழம் என்ன என்கிறது தானே விஞ்ஞானி மாறுற அவரோட பிரச்சனை என்னன்னு சொன்னா, இந்த ஆழத்தை கண்டுபிடிக்கணுங்கிறதுக்காக வேண்டிதான் பல விஞ்ஞானி மாறு முயற்சி செஞ்சாங்க, பல பல ஆட்கள் முயற்சி செஞ்சு பார்த்தாங்க. ஆனா சரி வரல. ஆனா இதே ஆழத்தை எப்படி கண்டுபிடிக்கிற என்கிறத தான் இப்ப நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னா, இந்த ஆழத்தை வந்துட்டு நான் கண்டுபிடிக்க போறேன். எப்படி இந்த ஆழத்தை கண்டுபிடிக்கலாம்னு சொல்லி ராவு நான் படுத்துக்கிட்டு யோசிக்க கூடதான் இந்த சிறு மூளையில பட்டு சென்ற ஏழாம் அறிவுல என்ன பட்டு சென்றா நண்பர்கள், கண்ணாடியை காட்டுறேன், இந்த கண் விலங்கல் ஏழாம் அறிவுல என்ன பட்டு சென்றா இந்த சிறு மூளையில, இப்ப இந்த கடல்ற ஆழத்தை நம்ம கண்டுபிடிச்சா இதுதான் உலகத்திலே சாதனையா இருக்கும் அப்படி என்று நான் யோசிச்சேன். யோசிச்சு போட்டுதான் படுத்தன் ராவு கனவு கனவுல என்ன வந்துச்சுன்னு தெரியுமா? நல்லா சொல்றேன், ஒத்தோட சொல்லப்படா நீங்களும் சாதனையாளர் ஆகலாம். என்னன்னு சொன்னா மக்களே, இந்த கடல் இருக்குதானே, இந்த கடல், இந்த கடல்ற ஆழத்தை கண்டுபிடிக்கிற எப்படி வந்து யோசிச்சுட்டே அப்படியே படுக்க படுக்கக்குள்ளதான் ஒரு சிந்தனை வந்துச்சு, ஏன் நம்ம இப்படி செய்யப்படா எப்படி என்று செல்றாங்கிறது எனக்கு நல்லா விளங்குது. கொஞ்சம் பொறுமையா இருங்க செல்றேன். அவனுக்கும் கோவம் வருது கேமராமேனுக்கு, கண்ணாடியை போட்டா தான் உங்களுக்கு நான் செஞ்சு காட்டலாம். இப்ப என்ன செய்ய போறேன் தெரியுமா? நான் இது மம்மட்டி தெரியும் தானே, இந்த மம்மட்டி எடுத்து இப்ப நாம கடற்கரையில ஒரு மடு வெட்ட போறோம், சரியானே? அதாவது சாதாரணமான மடு இல்ல, கிட்ட வாடாப்பா நான் விளங்க மாட்டேன். அதாவது சாதாரணமான மடு இல்ல, நாம வெட்ட போற மடு பெரிய மடு ஒன்று கடற்கரையில வெட்ட போறேன். வெட்டி போட்டு இந்த கடல் தண்ணியெல்லாம் அப்படியே அள்ளிட்டு வந்து இஞ்சால ஊத்தினோம்டா கடல் எம்டி ஆயிரும். அப்புறம் ஆழத்தை பார்த்துட்டு இந்த தண்ணி அள்ளி அங்கால ஊத்திட்டா சரிதானே? அப்படிதான் இந்த மூளையில பட்டுச்சு. பைத்தியாரமாய் காய்க்கிற மாதிரி தான் விளங்கும். அப்படி இல்லை, உலகத்துல கண்டுபிடிச்சவன் எல்லாம் பைத்தியாரமாய் தான் கதப்பான். அது மாதிரி நானும் பெண்ணேன்னா இதை கண்டுபிடிச்சிங்க எப்படின்னு சொன்னா, பெரிய மடு ஒன்று வெட்டுறோம், தண்ணி அப்படி அள்ளி இங்கால ஊத்துறோம். ஊத்தி போட்டு கடல்ற ஆழத்தை என்னங்கிறத நாம கண்டுபிடிச்சி உலகத்திலே பெரிய சாதனை ஒன்று படைக்க போறோம். நம்மளோட சாதனை என்ன, இதால நமக்கு என்னென்ன கின்னஸ் புத்தகத்துல நம்மளோட பேரு பதிவாயிச்சா, நமக்கு நிறைய பரிசுகள் கிடைச்சிச்சாங்கிறதெல்லாம் நம்ம அடுத்த வீடியோல நான் செல்லுவேன், இந்த வீடியோல செல்ல மாட்டேன். ஆனா நான் இந்த முயற்சியில ஈடுபட்டிருக்கேன். இது என் முதலாவது கட்ட முயற்சி தான். அடுத்த கட்ட முயற்சி வேற லெவல்ல இருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப என்னன்னா இதுல இப்ப முதல் பணி மடு வெட்டுறது. இன்றைக்கு மடுவை வெட்டுனா நாளை தண்ணி அள்ளி ஊத்துனா ஆழத்தை கண்டுபிடிச்சாச்சு, மக்களுக்கெல்லாம் விஷயத்தை சொல்லியாச்சு. இதான் நம்மளோட கண்டுபிடிப்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு. இதுக்கு எனக்கு என்ன அவார்டுகள் கிடைக்குமா கிடைக்காதாங்கிறதையெல்லாம் கொஞ்சம் கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. நீங்க பண்ற கமெண்ட்டும் ஷேரும் லைக்கும் தான் எங்களுக்கு வந்துட்டு ஒரு உற்சாகத்தையும் இதையும் தரும். ஆஹ் அடுத்தது இந்த சாதனையை நான் இப்ப முழுமையா முடிக்கிறேன்டா இப்ப நான் மடு வெட்டணும். மடு வெட்டுறேன்னா அவன் கேமராமேனும் வேணும் எனக்கு, அவனையும் வச்சுதான் மடு வெட்டணும். அப்ப நம்ம என்ன அடுத்த வீடியோவுல இந்த தண்ணி அள்ளி ஊற்றிட்டு ஆழத்தை கண்டுபிடிச்சியா இல்லையாங்கிறத நான் சொல்றேன். அது வரைக்கும் என்ன நாளை சந்திப்போம். அப்ப இந்த வீடியோ மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, எங்க யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை விட சிறப்பான பல வீடியோக்களை உள்ளுக்கு வச்சிருக்கேன், அதெல்லாம் பாருங்க. ஆஹ் அப்புறம் சப்போர்ட் பண்ற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. இப்ப இந்த பணியில நான் ஆரம்பிக்க போறேன் தம்பி, அதை ஓடி போட்டு வா மடுவை வெட்டுவோம். உம்.